ஒரு காலகட்டத்தில் தேவி என்னை உண்மையாவே காதலிக்க ஆரம்பிச்சு நாம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழணும்னு என்கிட்ட கேட்டப்போ, நீயும் நானும் சேர்ந்து வாழ முடியாது, அதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு சொன்னேன். அது என்ன காரணம்னு சொல்லல. பாரதி தான் அந்த காரணங்கிற உண்மையை தேவி கிட்ட நான் எப்ப சொல்ல போறேன்?
மாப்பிள்ள வேண்டாம் மாப்பிள்ள. தேவி நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. இதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவளுக்கு மெச்சூரிட்டி கிடையாது, அவளுக்கு நிதானம் இல்ல, தவறா போயிரும்.
இல்ல மாமா, நான் அப்படி நினைக்கல. எனக்கு என்னமோ தேவி இந்த விஷயத்த சரியா புரிஞ்சுப்பா அப்படின்னு தான் தோணுது. மாமா, சந்தோஷ் தேவி இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் இதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா போதும், இன்னொருத்தங்களை ரொம்ப சுலபமா கன்வின்ஸ் பண்ண முடியும்.
மாப்பிள்ளை, நீங்க சொல்ற மாதிரி அவ்வளவு சுலபமா நடந்தா எனக்கு சந்தோஷம்தான். இல்ல மாப்பிள்ளை, எனக்கு என்னமோ பயமா இருக்கு.
கதிர், உன் லாஜிக் ஓகே. நீ தேவிகிட்ட சொல்லாததுக்கு காரணம் இருக்கு. பட் பாரதி சந்தோஷ்கிட்ட விஷயத்தை மறைச்சது தப்பு தானே?
என்ன பேசுறீங்க? பாரதியா மறைச்சா? ஆ
ஆமா, நான் தான் சொல்ல விடாம தடுத்தேன். ஆனா ஏன் தடுத்தேன்னு சந்தோஷ் சரியா புரிஞ்சுக்குவானா?
கண்டிப்பா புரிஞ்சிக்க மாட்டான். ஏன்னா சந்தோஷுக்கு பாரதின்னா உயிர். எந்த இடத்துல அளவுக்கு மீறி அன்பு இருக்கோ அங்கதான் கோபமும் அதிகமா வரும்.
சார், இப்படி பயந்து நாம இப்படியே உட்கார்ந்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த விஷயம் இன்னும் பூதாகரமா வளர்ந்து போய்கிட்டே இருக்கும். அதெல்லாம் சரியா வராது. இந்த பிரச்சனைய இப்பவே முடிக்கிறது தான் சரியா வருங்கிறது எனக்கு ரொம்ப அழுத்தமா படுது. நான் தேவி கிட்ட சொல்லதான் சார் போறேன். எனக்கு நம்பிக்கை இருக்கு, தேவி புரிஞ்சுப்பா. யார் கண்டா? இப்போ ஒருவேளை சந்தோஷ்க்கு உண்மை தெரிஞ்சு சந்தோஷ் கோவப்பட்டா தேவியே கூட போய் சந்தோஷ கன்வின்ஸ் பண்ணாலும் பண்ணலாம், பிரச்சனை ரொம்ப ஈஸியா முடிஞ்சிடும்.
ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி அதை புரிஞ்சுக்காம போயிட்டா பெரிய தப்பாயிருமில்ல, அவங்க வாழ்க்கையை வீணா போயிருமே.
என்ன கேட்டா வாழ்நாள் பூரா இதை அவங்க சொல்லாம மறைக்கிறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
என்ன சார் பேசுறீங்க சார்? மாலதியால இந்த விஷயம் வெளியில தெரிஞ்சு அதனால ஏதாவது ப்ராப்ளம் வந்துருமோன்னு பயந்து கஷ்டப்படுறது எவ்வளவு பெரிய கொடுமை.
ஒரு ஆம்பளை எனக்கே அது கஷ்டமா இருக்கு சார். அப்ப பாரதியோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தேவி புரிஞ்சுப்பா சார்.
சரியா புரிஞ்சுக்கிட்டா ஓகே மாப்பிள்ள, ஆனா விபரீதமா புரிஞ்சுக்கிட்டா அதை விட கொடுமையா இருக்கும்ல.
அட்லீஸ்ட் மாலதி மூலமா இந்த விஷயம் வெளியில தெரியாம நாமளா போய் இந்த உண்மையை சொன்னோங்கிற நிம்மதியாவது மிஞ்சும் இல்லையா? ஏன் அதை யோசிக்க மாட்டேங்கிறீங்க? ஆமா, பாரதி இந்த விஷயத்தை அவளுக்காக மறைக்கல, நானும் இந்த விஷயத்தை எனக்காக மறைக்கல, நீங்களும் இந்த விஷயத்தை வந்து உங்களுக்காக மறைக்கல. நாம யாரும் எந்த தப்பும் பண்ணல, அப்புறம் எதுக்காக பயப்படணும்? இது வரைக்கும் இந்த விஷயத்தை மறைச்சதுல எந்த விதமான சுயநலமும் இல்லை. ஆனா இதுக்கு மேலேயும் மறைச்சோம்னா நிச்சயமா அதுல சுயநலம் வந்துரும். அது சரி கிடையாது சார். எதுக்கு சார் நாம மாலதிக்கு பயந்துகிட்டு ராஜேஷ் மல்லிகா வாழ்க்கையை பலி கொடுக்கணும்? இங்க பாருங்க, தேவியும் நானும் ஒருத்தர் ஒருத்தர் உயிருக்கு உயிரா நேசிக்கிறோம். அதே மாதிரி சந்தோஷம் பாரதியும் ஒருத்தர் மேல ஒருத்தர் ரொம்ப அன்பு வச்சிருக்காங்க. அந்த அன்பு பொய் இல்லை சார், அந்த அன்பு காப்பாத்தும், எந்த பிரச்சனையும் வராது. நான் முடிவெடுத்துட்டேன், தேவி கிட்ட போய் நான் இந்த உண்மையை சொல்லத்தான் போறேன். அவ என்ன புரிஞ்சுப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்க பயப்படாதீங்க, நான் வரேன்.
மாப்பிள்ள மாப்பிள்ள,
சிதம்பரம், தலைக்கு மேல வெள்ளம் போயாச்சு.
என்னடா?
ஜான் போனா என்ன, முழம் போனா என்ன, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சா சரி.
ஹலோ, என்ன பலமான யோசனை? ம், ஏதாவது புது கதையா? ம்,
புது கதை இல்ல, பழைய கதையை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
பழைய கதைனா பொம்மலாட்ட கதையா?
ம்,
அதான் எடுத்து முடிச்சிட்டோம்ல, அதை பத்தி என்ன யோசனை?
எடுத்து முடிச்சா என்ன, இன்னும் ரிலீஸ் பண்ணலையே.
ம், ஐயோ.
ஏன் தேவி,
ம்,
உனக்கு அந்த கதையை பத்தி கம்ப்ளீட்டா தெரியுமா?
சொன்னா தெரிஞ்சுக்கிறேன்.
தேவி கிட்ட உண்மையை சொல்லி பிரச்சனை இல்லாம புரிய வச்சுட்டா சந்தோஷம் ஈஸியா கன்வின்ஸ் பண்ணிடலாம்.
என்ன சார் மைண்ட் வாய்ஸா?
மைண்ட் வாய்ஸ் வந்தாலே ஏதோ சிக்கல் இருக்குன்னு தானே அர்த்தம். ஏதாவது ப்ராப்ளமா? ம்
அது ப்ராப்ளமா இல்லையான்னு நீ தான் சொல்லணும்.
ம் சொல்லுங்க, கேட்டுட்டு சொல்றேன்.
நீ ஏன் நிக்கிற? உட்காரு,
பா, மரியாதைலாம் பலமா இருக்கு. ம் சொல்லுங்க.
சொல்றேன்.
ம் சொல்லுங்க. பா, என்னப்பா இது, சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை, அது அப்ப நான் அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணிட்டு இருந்த காலம். ஒரு படி முன்னேறி ஒரு படத்துல கோ டைரக்டரா ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்
ஒரு நாள் ஷூட்டிங் ஸ்பாட்ல யாரோ என்னையே ஒத்து பார்த்துட்டு இருந்த மாதிரி எனக்கு எனக்குள்ள ஒரு ஃபீலிங். நான் திரும்பி பார்த்தேன். அன்னைக்கு என்ன ஒத்து பார்த்தது யார் தெரியுமா?
சொல்லுங்க.
அது
கதிரே, கதிரே, தேவிமா,
ஆ, என்ன என்னாச்சு?
அம்மா.
தேவிமா, வாங்க
அத்தை கத்துறாங்க.
அம்மா, என்னம்மா?
தேவிமா, கதிரே
அத்தை, அத்தை
அம்மா,
வாங்க.
என்னாச்சு? இதோ வந்துட்டோம்.
அம்மா என்னம்மா?
கதிரே, தேவிமா,
அத்தை, அத்தை என்னாச்சு?
என்னம்மா
கதிரே,
என்
என்னம்மா என்னாச்சுமா?
கதிரு, இங்க பாருடா, ஏதோ தப்பா இருக்குடா, தப்பு நடக்க போது என்னமோ.
மாமா போட்டோ.
அக்கா,
ஐயோ
ஐயோ அக்கா, ஏய் மாப்பிள, என்னடா மச்சான் போட்டா விழுந்து உடஞ்சு கிடக்கு? சாமி போட்டா கீழே விழுந்து உடையிறது குடும்பத்துக்கு நல்லது இல்லடா, நல்லது இல்ல.
இல்ல, ஏன் என்னென்னமோ நினைக்கிறீங்க? காத்தடிச்சிருக்கோம், அதனால கூட தவறி விழுந்திருக்கலாம் இல்லையா?
இல்லடா, இது அபசகுனம். ஏதோ தப்பா இருக்குடா கதிரு, ஏதோ தப்பா இருக்கு. நேத்து கனவுல தண்டபாணி வந்ததா சொன்ன, இப்போ இப்படி ஆயிடுச்சு. உங்க அப்பா ஏதோ சொல்ல வர்றாரா.
ஏதோ சொல்றாரு, ஆனா என்னன்னு புரியலையே. ஏதோ தப்பா இருக்குடா, ஏதோ தப்பா இருக்குடா கதிரு, தப்பா இருக்கு.
இல்லம்மா, அது அன்னைக்கு நடந்தது வந்து கனவு. இது வந்து போட்டோ ஏதோ தவறி கீழே விழுந்திருக்கு, அவ்வளவுதான். தப்பாலாம் எதுவும் இல்லை. நீங்க வாங்க தேவி, நீ இதை கிளீன் பண்ண.
ஆ, போங்க அத்தை.
ஏ பார்த்து கையை கிழிச்சுக்க போறேன். அம்மா நீங்க வாங்க
ஆ போங்க,
வாங்க.
ஏத்தா நீ இருத்தா, நான் எடுத்துக்கிறேன். நீ கையை கையே கிழிச்சிட போற. போய் அக்காவை போய் பார்த்துக்கப்போ.
நான் பாத்துக்கிறேன் சித்தப்பா, பரவாயில்ல.
இதெல்லாம் சும்மா நடக்காது, ஏதோ நடக்க போகுது. ஏதோ தப்பா இருக்குடா, எனக்கு தப்பா படுது.
அம்மா உட்காருங்க உட்காருங்க, பதட்டப்படாம நான் சொல்றதை கேளுங்க. இன்னைக்கு நம்ம வீட்டில் போட்டோ விழுந்தது எதேச்சையா நடந்த ஒரு விஷயம். ஆனா தண்டபாணி அங்கிள் என் கனவுல வந்ததுக்கு ஒரு காரணம் இருக்கு. அவர் சாகிறதுக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டு பேசினாரு.
என்ன பேசினாரு?
அவர் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னாருமா. மாலதி வந்து சிதம்பரம் மாமாவையும் ராஜேஷையும் ஒரு விஷயத்த சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்காளாம்.
மிரட்டுறாளா? என்ன சொல்லி மிரட்டுறா?
மல்லிகாவை ராஜேஷ் வாழ்க்கையிலிருந்து ஒரேடியா விரட்டணும். அப்படி விரட்டலனா நானும் பாரதியும் ஒரு காலத்துல காதலிச்ச விஷயத்த சந்தோஷ் கிட்ட சொல்லிடுவேன், பாரதியுடைய வாழ்க்கையை நாசப்படுத்திடுவேன்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்காமா.
என்னடா, பாரதி மாலதிக்கு கூட பிறந்த அக்கா.
அதை பத்தியெல்லாம் மாலதிக்கு எந்த விதமான அக்கறையும் இல்லம்மா. தன்னுடைய இஷ்டப்படி தன்னுடைய வாழ்க்கை அமையணுங்கிறதுக்காக மாலதி தன்னுடைய கூட பிறந்த அக்காவுடைய வாழ்க்கையை அழிக்கிறதுக்கும் தயாரா இருக்கா. இந்த விஷயம் தண்டபாணி எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அவர் ஒரு நாள் என்ன கூப்பிட்டாரு. தம்பி, மாலதி கிட்ட இருந்து பாரதியுடைய வாழ்க்கையை எப்படியாவது காப்பாத்துங்கன்னு என்கிட்ட கதறி அழுதாரு. நானும் சரின்னு சொன்னேன். ஆனா நான் எதுவும் செய்யறதுக்கு முன்னாடி மனவேதனையில தண்டபாணி அங்கிள் இறந்து போயிட்டார். ஒருவேளை நான் ஏதாவது செஞ்சிருந்தா தண்டபாணி அங்கிள் உயிரோடு இருந்திருப்பாரோ? நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோங்கிற ஒரு குற்ற உணர்வு எனக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. அந்த குற்ற உணர்வால தான் எனக்கு வந்த கனவு, அந்த கனவுல அவரை நான் பார்த்தது எல்லாமே. அம்மா, சாகிறதுக்கு முன்னாடி ஒரு மனுஷனுக்கு ஒரு காரியத்தை நான் செய்யறேன்னு வாக்கு கொடுத்துட்டேன். அதை நிறைவேற்றலாம் எப்படி?
சரிம்மா, இப்போ என்னால பாரதி வாழ்க்கையை காப்பாத்துறதுக்கு முன்னாடி ஒருவேளை மாலதி மூலமா இந்த விஷயம் சந்தோஷுக்கு தெரிஞ்சு, சந்தோஷ் மூலமா இந்த விஷயம் தேவிக்கு தெரிஞ்சு ஒரு பிரளயம் வெடிச்சு பல பிரச்சனைகள் வர்றதுக்கு முன்னாடி ஏன் இந்த விஷயத்த நாமளே தேவி கிட்ட சொல்லி வேற ஒரு வழியில தீர்வு தேடலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இப்ப தேவி கிட்ட இந்த விஷயத்த சொல்லலாம்னு கூப்பிட்டு உட்கார வச்சு பேச ஆரம்பிச்சேன். அதுக்குள்ள போட்டோ விழுந்துருச்சு. அது இது நீங்க என்ன கூப்பிட்டுட்டீங்க.
கதிரு, இல்லையா, இது இப்ப சொல்லாத. ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிப்போச்சுன்னா அத கோயில் அம்மா தாங்க மாட்டாங்க. அவங்க ஏற்கனவே புருஷனை பறி கொடுத்திருக்காங்க. சொல்லாதையா, அவங்களால தாங்க முடியாது. குலபாதகம் ஆயிட போகுது. நீ தேவி கிட்ட சொல்றது உங்க அப்பாவுக்கே பிடிக்கலையா? உன்னை சொல்ல விடாம தடுக்கிறதுக்காகத்தான் போட்டோவை கீழே விழ வச்சு நமக்கெல்லாம் உணர்த்திருக்காரியா. கதிரு, அம்மா சொல்றத கேளியா, சொல்லாதையா. உன்னை கும்பிட்டு கேட்டுக்கிறேன், சொல்லாதையா.
அம்மா இல்லம்மா, அது
எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டேன். ஒன்று பண்ணுங்க, காலையில் எழுந்தோடனே புது ஃப்ரேம் போட்டுருங்க.
ஆ சரி
தேவிமா, நாளைக்கு கோயிலுக்கு போலாமா? எனக்கு மனசே சரியில்லை.
ம், நானே சொல்லணும்னு இருந்தேன் அத்தை, காலைல எழுந்தோடனே போயிடலாம். ம், நீங்க இப்போ நிம்மதியா தூங்குங்க, எதை பத்தியும் கவலைப்படாதீங்க.
ஆ
சரிம்மா, நீங்க படுங்க, மனசு குழப்பிக்காம தூங்குங்க. நாளை காலை பார்க்கலாம். நீ வா தேவி போலாம்.
ம், வாங்க.
தேவிமா, எனக்கு மனசு படபடன்னு இருக்கு. நீ எனக்கு துணையா படுத்துக்கிறியா?
அத்தை, என்ன அத்தை? சரி, பாவம் அத்தைக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் அத்தையோட படுத்துக்கிறேன், நீங்க போய் படுங்க.
கதிரு, நீ போயா, தேவி எனக்கு துணையா இருப்பா. நீ போப்பா, போ.
வாங்க, ம், இப்படி உட்காருங்க. ம், என்ன ஆச்சு உங்களுக்கு?
என்னவோம்மா, என் மனசு என்னவோ மாதிரி இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, காத்துல விழுந்திருக்கும், கவலைப்படாதீங்க.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
நல்லா தூக்கம் வரும், மனசை போட்டு ஒழட்டிக்கிட்டு இருக்காத, நிம்மதியாக படுத்து தூங்குங்க.
ம், வாங்க படுங்க, மெதுவா.
பார்த்துக்கத்தா.
தேவியும் நானும் ஒருத்தர் ஒருத்தர் உயிருக்கு உயிரா நேசிக்கிறோம். அதே மாதிரி சந்தோஷம் பாரதியும் ஒருத்தர் மேல ஒருத்தர் ரொம்ப அன்பு வச்சிருக்காங்க. நான் முடிவெடுத்துட்டேன், தேவி கிட்ட போய் நான் இந்த உண்மையை சொல்லத்தான் போறேன். அவ என்ன புரிஞ்சுப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஒருவேளை தூங்கிருப்பாரோ?
ஹலோ மாப்பிள்ள.
சாரி மாமா, தூங்குற நேரத்தில் டிஸ்டர்ப் பண்றேன்.
எப்படி மாப்பிள்ள தூங்க முடியும்? மாப்பிள்ள சொல்லிட்டீங்களா?
மாமா அது
நான் படிச்சு படிச்சு சொன்னேனே மாப்பிள்ள, தேவியால புரிஞ்சுக்க முடியாது, அவசரப்பட்டு சொல்லிடாதீங்கன்னு. போச்சு போச்சு, நிலைமை கைமீறி போயிருச்சுல்ல.
இல்ல மாமா, நான் தேவி கிட்ட எதுவும் சொல்லல.
அப்பா நல்ல வேளை மாப்பிள்ள, அவசரப்பட்டு சொல்லிடலையே.
சொல்ல முயற்சி பண்ணேன், ஆனா அதுக்குள்ள இங்க சில டிஸ்டர்பன்சஸ்.
வேணாம் மாப்பிள்ள, சொல்லவே வேணாம். அதுவா எப்ப தெரியுதோ அப்ப தெரிஞ்சுக்கிட்டு போட்டும், இப்ப சொல்ல வேணாம்.
எப்படி மாமா, எப்படி நான் அமைதியா இருக்க முடியும்? சாகிறதுக்கு முன்னாடி தண்டபாணி அங்கிள் என்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிட்டாரு.
நான் இப்ப எதுவுமே செய்ய போறதில்லைன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு.
இல்ல மாப்பிள்ள, சம்பந்தி உங்ககிட்ட பாரதி கிட்டையும் தேவி கிட்டையும் போய் இந்த ரகசியத்தை சொல்லுன்னு சொல்லல. அவங்கள இந்த மாலதி பொண்ணுகிட்ட இருந்து எப்படியாவது காப்பாத்துங்கன்னு சொன்னாரு. அதனால நாம அவசரப்பட வேண்டாம், பொறுமையா இருங்க, ஏதாவது ஒரு வழி கிடைக்கும்.
ஏதாவது வழினா என்ன வழி இருக்கு? என்ன வழி? எனக்கு எதுவும் தெரியல.
எனக்கு இப்போ பதில் சொல்ல தெரியல மாப்பிள்ள. ஆனா நீங்க தேவி கிட்ட கோவிச்சுக்கிட்டு மலேசியா போறேன்னு கிளம்பினீங்கல்ல, அப்ப பாரதி உங்களை தடுத்து நிறுத்தி அந்த வினிதா பொண்ணை பார்த்து அவ மனசை மாத்தி தேவிக்கு எப்படி உண்மையை புரிய வச்சா, அதே மாதிரி நமக்கு ஏதோ ஒரு ஐடியா தோணும் மாப்பிள்ள, இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்.
சரி மாமா, நான் யோசிக்கிறேன்.
குட் நைட் மாப்பிள்ள, ரொம்ப thanks. அப்பா ஆண்டவா, இந்த இக்கட்டிலேருந்து எப்படியோ காப்பாத்திட்ட, மேற்கொண்டு நீதான்ப்பா காப்பாற்றணும்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.